Hi friends, welcome to Rusithiru. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் ரொம்பவே ருசியான maangai saatham தாங்க செய்ய போகிறேன். இந்த maangai saatham ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாமா? ஒரு பேனில் மூணு வரமிளகா, ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு வெடித்ததும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்து வறுத்துக்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி துருவுனது இதையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நீளமாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன், தோல் சீவி துருவி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், மாங்காவோட பச்சை வாசனைலாம் போய் மாங்காய் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இதில் வடித்த சாதம் ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. இதை சேர்த்து நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சு இந்த மிளகா பவுடரையும் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து விடுற மாதிரி ஜென்டலாக கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, கலந்தாச்சு. இப்போ ரொம்பவே ருசியான maangai saatham ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு ரெண்டாவது உப்பு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த maangai saatham வந்து என்னோட சின்ன வயசு ஞாபகங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போதெல்லாம் மாங்காய் சீசன் வந்துட்டாலே எங்கள் அம்மா அடிக்கடி இந்த ரெசிபியை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.